سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்புடையவனுமான எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே சர்வ புகழும் புகழ்ச்சியும் உரித்தாகட்டுமாக. ஸலவாத்தும் சலாமும் சர்வலோகங்களுக்கெல்லாம் சர்தாரான அல்லாஹுவின் பேரருள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரிலும், அவர்களது சகோதரர்களான அனைத்து நபிமார்கள், ரசூல்மார்கள், அவர்களின் பரிசுத்த மனைவி மக்கள், தூய்மையான தோழர்கள், தாபிஊன்கள், தபா தாபியீன்கள், வலிமார்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள் ஆகியோர்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. இவ்வுலகிலும் அவ்வாறே மறு உலகிலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அனைத்துலக முஃமினூன்கள் மீது அல்லாஹுடைய அருளும் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாஅத்தும் கிடைத்தருள வேண்டும் என்று யாசித்தவனாக. கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹு தாலாவினுடைய படைப்புகளில் அதிசிறந்த படைப்பாக தன்னிகரற்ற ஒரு அல்லாஹுவின் சிரேஷ்ட படைப்பாக எங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திகழ்கிறார்கள் என்பதனை இவ்வகிலங்களில் வாழ்கின்றவர்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்ற நோக்கத்தை கொண்டதாகத்தான் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட அற்புதங்களில் சிறந்த அற்புதமாக கருதப்படும் அல் இஸ்ரா வல் மிஅராஜ் என்ற பயணம் இருக்குகின்றது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள முடிகிறது.
பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவர்களுக்கு வழங்கப்பட்ட இந்த அல் இஸ்ரா வல் மிஅராஜ் என்ற பயணத்தை நாங்கள் பார்க்குகின்ற பொழுது, இந்த பயணத்தில் இடம்பெற்ற நிகழ்வுகள் எல்லாம் அஹ்லுசுன்னா வல் ஜமாஅத்துடைய அகீதாவை ஆணித்தரமாக சொல்லக்கூடிய தகவல்களாக பயணமாக இருக்குகின்றது என்பதனையும் எங்களால் ஊர்ஜிதமாக சொல்ல முடியும். அந்த வகையில் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்குரிய அந்த பயணம் பற்றி அல் குர்ஆன் பேசுகின்ற பொழுது, அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், சுப்ஹானல்லதி அஸ்ரா பிஅப்திஹி லைலன் மினல் மஸ்ஜிதில் ஹராமி இலல் மஸ்ஜிதில் அக்ஸல்லதி பாரக்னா ஹவ்லஹு லினுரியஹு மின் ஆயாத்தினா இன்னஹு ஹுவஸ் ஸமீஉல் பஸீர் என்று சொல்லும். இந்த வசனத்தில் இரண்டு அம்சங்கள் சொல்லப்படுகிறது. ஒன்று, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட அல் இஸ்ரா என்கின்ற அந்த பயணம் பற்றி பேசுகின்ற இந்த வசனம், அல் மிஅராஜ் என்று சொல்லுகின்ற மற்றும் ஒரு பயணம் பற்றி சூரத்து அன் நஜ்ம் பேசும். அதே போல பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவர்களுடைய பொன்மொழிகள் எல்லாம் ஆணித்தரமாக அந்த விண்ணுலகம் பற்றி விளக்கமாக சொல். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அல் இஸ்ரா பற்றி சொல்லுவதாக இருந்தால் அது பைத்துல் ஹராம் காபத்துல்லாவிலிருந்து அதனுடைய சூழல் சுற்றுச்சூழல் பகுதிகளிலிருந்து அந்த பரிசுத்த பூமியிலிருந்து ஆரம்பமான அந்த பயணம் முதல் கட்டமாக பலஸ்தீனத்தில் இருக்குகின்ற பை மஸ்ஜிதுல் அக்ஸா அந்த பள்ளிவாசல், முஸ்லிம்களா முஸ்லிம்களாகிய எங்களுடைய முதல் கிபிலாவான அந்த பள்ளிவாசலில் முதல் பயணம் முற்றுப்பெறும். இந்த பயணத்தின் நடுவே பைத்துல் ஹராத்தில் இருந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு வருகின்ற இந்த பயணத்தின் பயணத்தின் நடுவில் பயணத்தினூடாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல நிகழ்வுகளை காண்பார்கள். அதில் ஒன்று நபிமார்களை காணுகின்ற சந்தர்ப்பமும் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைக்கும். விசேடமாக நபியுல்லா மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் கபரிலே தொழுது கொண்டிருக்க கண்டதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். அதே போல நபியுல்லா இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை கண்டதாகவும் ரூஹுல் பயான் என்ற செய்தி ரூஹுல் பயான் என்ற நூல் சொல்லும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மர நிழலின் கீழ் ஒரு மரத்தின் நிழ ஒரு மரத்தின் கீழே ஒரு வயோதிபரும் அவருடைய குடும்பமும் வீற்றிருக்க அமர்ந்திருக்க கண்டதாகவும், அப்பொழுது சையதுனா ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களிடத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது யார் என்று வினவியதற்கு இவர் உங்களுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்று சொன்னதாக அந்த ரூஹுல் பயானில் அந்த தகவல் பதிவாக இருக்கிறது.
இந்த பயணம், அந்த அல் இஸ்ரா என்கின்ற அந்த பயணம் அல் புராக் என்ற வாகனத்தினூடாக மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அந்த புராக்கை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு சென்றடைந்ததும் நபிமார்கள் எல்லாம் அவர்களுடைய வாகனங்களை கட்டி வைத்த ஒரு கல்லில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கட்டி வைக்கிறதாக எங்களுக்கு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். நான் நபி நான் அந்த கல்லில் அந்த கல்ல அந்த கல்லில் அந்த பைத்துல் மக்திஸில் இருக்குகின்ற பலஸ்தீனத்தில் இருக்குகின்ற அந்த பள்ளிவாசலில் உள்ள கல்லொன்றில் என்னுடைய புராக் வாகனத்தை கட்டி வைத்தேன் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். அந்த கல்லில் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முபாரக்கான பாதங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, பதிவாகி இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், இன்று வரைக்கும் அந்த கல் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருப்பதோடு மக்களுடைய பார்வைக்கும் அது வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த கல்லை சூழ க ஒரு குப்பாவும் கட்டப்பட்டிருப்பதை எங்களால் கண்காணிக்க முடிகின்றது. பின்னர் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பைத்துல் மஸ்ஜிதுல் அக்ஸாவில் எல்லா நபிமார்களுக்கும் தொழுகை நடத்துவார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்பார்கள், உங்களுக்கு பின்னால் யார் தொழுதார்களா தொழுதார்கள் என்பதை அறிவீர்களா என்று கேட்டுவிட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுவார்கள், யாரில் யாரெல்லாம் அல்லாஹ் தஆலா நபிமார்களாக நபிமார்களாக அனுப்பி வைத்திருக்கின்றானோ அத்துணை நபிமார்களும் குல்லு நபியின் பஅஸஹுல்லாஹு தஆலா, அல்லாஹ் அனுப்பின எல்லா நபிமார்களும் உங்களுக்கு பின்னால் இந்த இடத்திலே தொழுததாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொல்வார்கள். அதனால் இமாமுல் அம்பியா எங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபிமார்கள் எல்லோருக்கும் தலைவராக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கின்றார்கள். பின்னர் அங்கிருந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவில் இருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விண்ணுலகத்தை நோக்கி பயணம் செய்வார்கள். இந்த பயணங்கள் பற்றி பேசுகின்ற அறிஞர் பெருமக்கள் மஸ்ஜிதுல் ஹராத்திலிருந்து பைத்துல் மக்திஸ் வரைக்கும் புராக் என்ற வாகனத்திலும், அங்கிருந்து வானத்தினுடைய உலகத்திலும் உலகத்தின் வானமாக சொல்லப்படுகின்ற அந்த முதல் வானத்திற்கு மேராஜ் என்கின்ற ஒரு ஏணியின் மூலமாகவும், அந்த முதலாவது வானத்திலிருந்து ஏழாவது வானம் வரைக்கும் மலாய்க்காமார்களுடைய இறகுகளின் இறகுகளின் ஊடாகவும், ஏழாவது வானத்திலிருந்து சித்ரத்துல் முன்தஹா வரைக்கும் சையதுனா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய இறகினூடாகவும், சித்ரத்துல் முன்தஹாவிலிருந்து அர்ஷ் வரைக்கும் ரஃப்ரஃப் என்கின்ற வாகனத்தினூடாகவும் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த விண்ணுலக பயணத்தை மேற்கொண்டதாக ரூஹுல் பயான் என்ற தப்சீர் ஆசிரியர் சொல்வதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அதே நேரத்தில் ஆரிஃபீன்கள் அறிஞர் பெருமக்கள் சொல்லுகின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முழு பயணமும் அல் புராக் என்ற வாகனத்தினூடாக இடம்பெற்றதாகவும் தகவல்கள் பதிவாகியிருக்கும்.
இவ்வாறு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வானங்களை கடந்து செல்கின்ற பொழுது ஒவ்வொரு வானத்திலும் நபிமார்களை சந்திப்பார்கள். அவ்வாறு சந்திக்குகின்றது போன்று ஏழாவது வானத்தில் சையதுனா இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை மீண்டும் அங்கு சந்திப்பார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அப்பொழுது அந்த ஏழாவது வானத்தில் பைத்துல் மஅமூர் என்று ஒரு பள்ளிவாசல் இருக்கிறது. அதற்குள் அமரர்கள் நுழைகின்றார்கள். ஒவ்வொரு நாளும் எழுபதனாயிரம் மலக்குமார்கள் அந்த அந்த பைத்துல் மாமூருக்கு நுழைவார்கள். நுழைகின்றவர்கள் திரும்பி வருவதில்லை என்ற செய்திகளை எல்லாம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். அந்த பள்ளிவாசலில் சாய்ந்திருக்க கண்டேன் என்பார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சையதுனா இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை. இவ்வாறான சந்திப்பின் பொழுது அந்த பைத்துல் மஅமூர் என்ற அந்த இடத்தில் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் நபியுல்லா இப்ரா எங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சந்தித்த சந்தர்ப்பத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் அவர்கள் ஒரு வேண்டுகோளை விடுப்பார்கள். உங்களுடைய உம்மத்தினர்களுக்கு என்னுடைய சலாத்தை ஏற்றி வையுங்கள், அஸ்ஸலாமு அலைக்கும் என்ற சலாத்தை ஏற்றி வையுங்கள் என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் ஏழாவது வானத்தில் விண்ணுலக பயணத்தில் இடம்பெற்ற சம்பாஷணையின் போது இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் எங்களுடைய நாயகத்தினுடைய உம்மத்தினர்களாகிய எங்களுக்கு சலாம் சொல்லுங்கள் என்ற செய்தியை எங்களுக்கு ஏற்றி வைத்திருப்பார்கள். இந்த தகவல் சுன்னனு திர்மிதியில் பதிவாயிருப்பதை எங்களால் காண முடிகின்றது. அப்பொழுது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினூடாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உம்மத்தினருக்கு சலாம் சொல்லுங்கள் என்ற அந்த செய்திக்கு பிரதிபலனாக, அதற்கு நன்றி கடனாகத்தான் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு வழங்கப்பட்ட தொழுகை என்கின்ற அந்த வணக்கத்தினூடாக ஒவ்வொரு தொழுகையிலும் அத்தஹியாத்து ஓதுகின்ற பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஸலவாத்து சலாம் சொல்லுகின்ற அதே நேரத்தில் எங்களுடைய நபியாகிய ரசூலாகிய அபுல் அம்பியா என்று சொல்லுகின்ற நபியுல்லா இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய உம்மத்தினர்கள் தினந்தோறும் ஸலவாத்து சலாம் சொல்லக்கூடிய பாக்கியத்தை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள் என்று சொன்னால் மிகையாகாது. எனவே அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட அந்த அற்புதமான அல் இஸ்ரா வல் மிஅராஜ் என்ற பயணத்தில் கிடைக்கப்பெற்ற பெருமதியான நிகழ்வுகளில் ஒன்றான தொழுகையை நாங்கள் கடைபிடிக்கின்ற சந்தர்ப்பத்தில் அந்த தொழுகையிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தினர்களுக்கும் அதே போன்று நபியுல்லா இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கும் ஸலவாத்து சலாம் சொல்லக்கூடிய சந்தர்ப்பத்தை எங்களுக்கு வழங்கியிருக்கின்றான். அவ்வாறு நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தினர்களுக்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் சொல்லுகின்ற அந்த ஸலவாத்து சலாமுடைய கிருபையினால் வல்லவன் அல்லாஹ் தஆலா நமக்கும் உலக முஸ்லிம்களுக்கும் நல்லுதவி புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக விடைபெறுகின்றோம். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
صلى الله على محمد صلى الله عليه وسلم.